நடப்பாண்டு IPL தொடரில் இன்றைய தினம் டெல்லி அணியும் லக்னோ அணியும் மோதியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி முதல் 10 ஓவர்கள் வரை விக்கெட்டே விழாமல் கிட்டத்தட்ட 100 ரன்களை தொட்டுவிட்டது. இதனால் எப்படியும் 20 ஓவர்கள் முடிவில் லக்னோ அணி 230-240 ரன்கள் எடுத்துவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென 10 ஓவருக்கு பிறகு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சீட்டுக்கட்டு சரிவது போல விக்கெட்டுகளை அடுத்தடுத்து பறிகொடுத்தது லக்னோ அணி. இதனால் எங்கேயோ போக வேண்டிய ஸ்கோர் திடீரென தலைகீழாக இறங்கி வெறும் 159 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது லக்னோ அணி. அதாவது 20 ஓவர்கள் முடிவில் லக்னோ அணி வெறும் 159 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. ஆகவே இந்த சம்பவமே லக்னோ அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ ஆரம்பம் முதலே பெரிதாக அதிரடியை காட்டாமல் நிதானமாகவே விளையாடியது. இலக்கு என்பது குறைவாக இருந்ததால் டெல்லி அணி நிதானமான ஆட்டத்தையே கையில் எடுத்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் லேசான அதிரடியை வெளிப்படுத்தி இந்த போட்டியில் லக்னோ அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது டெல்லி அணி. மேலும் இந்த வெற்றிக்கு பிறகு டெல்லி அணி புள்ளி பட்டியலில் மேலேயே இருக்கிறது. இதன் காரணமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்ற டெல்லி அணிக்கு இந்த வெற்றியால் நல்லது நடந்திருக்கோ இல்லையோ, நம்ம csk அணிக்கு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்கிறது. ஆமாங்க, நாம் ஏற்கனவே அடிக்கடி சொல்வதைப் போல புள்ளி பட்டியலில் முதல் 3 இடங்களில் இருக்கும் அணிகள் மட்டுமே அதிகப்படியான வெற்றிகளை பெறுவதுதான் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தும். ஒருவேளை இந்த போட்டியில் புள்ளி பட்டியலில் கீழே இருக்கும் லக்னோ அணி வெற்றி பெற்றிருந்தால் லக்னோ அணியும் புள்ளிப்பட்டியலில் மேலே சென்றிருக்கும். அதாவது புள்ளிப்பட்டியலில் 2வது இடத்தையே பிடித்திருக்கும். அதாங்க, புள்ளிப்பட்டியலில் முதல் 3 இடங்களுக்கு கீழே இருக்கும் அணிகள் இனிவரும் போட்டிகளில் பெரும்பாலான தோல்விகளை சந்திக்க வேண்டும். அப்படி சந்தித்தால்தான் கடைசி நேரத்தில் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்திற்கான போட்டி பரவலாக்கப்படும். அதாவது வெறும் 12 புள்ளிகள் 14 புள்ளிகள் எடுத்தாலே புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தை பிடித்து பிளே ஆஃபுக்குள் எந்த ஒரு அணியாலும் நுழைந்துவிட முடியும். ஆகவே அப்படி நடக்க வேண்டுமென்றால் புள்ளிப்பட்டியலில் முதல் 3 இடங்களுக்கு கீழே இருக்கும் அணிகள் இனிமேல் பெரும்பாலான தோல்விகளை சந்திக்க வேண்டும். அந்த வகையில் புள்ளிப்பட்டியலில் முதல் 3 இடங்களுக்கு கீழே இருக்கும் அணிகளில் ஒன்றுதான் லக்னோ அணி. ஆக லக்னோ அணி இன்றைய போட்டியில் எதிர்பார்த்தது போலவே தோல்வியையும் சந்தித்துவிட்டது. இதனால் இந்த சம்பவம் என்பது csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னும் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஆக மொத்தம் csk அணி பிளே ஆஃப் செல்வதற்கு csk அணி முயற்சி செய்கிறதோ இல்லையோ, கண்டிப்பாக மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகள் என்பது csk அணியை பிளே ஆஃபை நோக்கி நகர்த்தி கொண்டே செல்கிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.